இப்போ பெண்கள்கிட்ட ஏன் வந்து உண்மைகளை சொல்லக்கூடாது, ரகசியங்களை சொல்லக்கூடாது அப்படின்னா, பெண்கள்லாம் பெரியவங்க. அவங்க இயல்பே பார்த்திங்கன்னா தலைமை பண்பு, வழிகாட்டுகிற பண்பு. ஆண்கள்னால் பெண்களுடைய பார்வையில் ஆண்கள் வந்து குழந்தைகள். அப்போ வந்து குழந்தைகளாக இருக்கிற ஆண்கள், குழந்தைகளின் தன்மையை கொண்ட பெண்களின் பார்வையில் குழந்தைகளாக தெரிகிற ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட ரகசியங்களை சொன்னால் அந்த ரகசியத்தை காக்க வேண்டிய பொறுப்பு அந்த பெரியவர்களான பெண்களுக்கு கிடையாது. ஏன்னா பெண்கள் தங்களை பெரியவர்களாக நினைக்கும் போது அப்போ தன்னை குழந்தைகளாக தெரிகிற ஆண்கள் வந்து தங்களுடைய ரகசியங்களை பெண்கள்கிட்ட சொல்லும்போது அந்த மாதிரி ரகசியத்தெல்லாம் பாதுகாக்கணுங்கிற அவசியம் அந்த பெண்களுக்கு கிடையாது. ஏன்னா பெண்கள் பெரியவர்கள். பெரியவர்கள் வந்து சின்னவங்களோட ரகசியத்தெல்லாம் பாதுகாத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட ரகசியங்களை சொல்லுவாங்க, உண்மைகளை சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, ஆண்கள் பெரிய பெண்களாகிய அந்த பெரியவர்களாக இயல்பை கொண்ட பெரியவர்களின் இயல்பை கொண்ட அந்த பெண்களின் பார்வையில் குழந்தைகள். அப்போ குழந்தைகளாக, அதாவது சின்னவங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த சின்னவங்க என்ன பண்ணணும், பெரியவங்களோட ரகசியங்களை பாதுகாக்கணும். நம்மளை நம்பி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த ரகசியத்தை பாதுகாக்கிறவர்களாக ஆண்கள் இருப்பார்கள். ஏன்னா பெண்கள்னால் பெரியவங்க. அப்படி இருக்கும்போது பெரியவர்களாக தெரிகிற பெண்கள் தங்களை நம்பி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த ஆண்கள் என்ன பண்ணுவான், அந்த ரகசியத்தை பாதுகாப்பான். அது யார்கிட்டையும் அதை எதையும் மற்றவங்ககிட்ட சொல்ல மாட்டான். இந்த நம்பிக்கை தான் பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட ரகசியங்களை சொல்வதுக்கு காரணம். ஆனால் ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட ரகசியத்தை சொல்ல மாட்டான். ஏன்னா பெண்கள் வந்து பெரியவர்கள். அப்படி இருக்கும்போது சின்னவங்களான அந்த ஆண்களுடைய ரகசியத்தை பாதுகாக்க வேண்டிய வேலை பொறுப்பெல்லாம் அந்த பெண்கள்கிட்ட கொடுக்கக்கூடாது. ஒரு பெரியவங்ககிட்ட போய் ரகசியத்தை சொல்லிட்டு இந்த ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுவே வந்து ஒரு பணிவற்ற ஒரு செயல். ஒரு பெரியவர்களிடம் அப்படி பேசக்கூடாது. பெரியவர்கள்ட்ட போய் நீ உண்மையை சொல்லாத, ரகசியங்களை சொல்லாத, உன் ரகசியத்தை பாதுகாக்க வேண்டியது அவங்களுடைய பொறுப்பு கிடையாது. அதனால் மொதல் வேலை என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை மற்றவங்கள்ட்ட சொல்லிடுவாங்க பெண்கள். ஏன்னா பெண்கள்னால் பெரியவர்கள், ஆண்கள்னால் சிறியவர்கள். சிறியவர்களான ஆண்களுடைய ரகசியத்தை பாதுகாக்க வேண்டிய வேலைலாம் பெரியவர்களான பெண்களுக்கு கிடையாது. ஆனால் பெரியவர்களான அந்த பெண்கள் வந்து சிறியவர்களான ஆண்கள்கிட்ட ஒரு ரகசியத்தை சொன்னாங்கன்னா அந்த ஆண்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த பெரியவர்களாக இருக்கிற அந்த பெண்கள் வந்து நம்மளை நம்பி ஒரு ரகசியத்தை சொல்கிறாங்க, பெண்கள் வந்து நம்மளை நம்பி ஒரு ரகசியத்தை சொல்கிறாங்க, அந்த நம்பிக்கையே ஆணுக்கு ஒரு பெருமையாக இருக்கும். அந்த நம்பிக்கையை காப்பாற்றணும். அவங்க ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா அதை இன்னொருத்தர்ட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு ஆண்கள் நினைப்பாங்க. அதனால தான் பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட ரகசியங்களை நம்பி சொல்கிறதுக்கு அதான் காரணம். ஆண்கள் நம்பிக்கையானவர்கள், அவர்கள் அதை வெளியில் சொல்ல மாட்டார்கள். ஆனால் பெண்கள் வந்து நம்பிக்கையற்றவர்கள், வெளியே சொல்லிடுவாங்க. ஏன்னா பெண்கள்னால் பெரியவர்கள். அப்போ சின்னவங்களாகிய அந்த ஆண்கள் வந்து தங்களிடம் உள்ள ரகசியத்தை பெண்கள்கிட்ட சொன்னால் பெண்கள் அதை வெளியே சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த ரகசியத்தெல்லாம் பாதுகாக்க வேண்டிய வேலை அந்த பெரியவர்களான பெண்களுக்கு கிடையாது என்பதுதான் அதன் ரகசியம், உண்மை.